ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ ரொம்ப லேட்டாக போகிறதுக்கு ரொம்ப சாரி. இந்த வீடியோ லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. அன்றைக்கி பிரம்ம முகூர்த்தம், வெள்ளிக்கிழமை மட்டும் பிரம்ம முகூர்த்தம் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அன்றைக்கி பண்ண vlog தான். இனிமேல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் வீட்டில் கீழே மேல் ரூமில் நாங்கள் இருக்கோம், கீழே தான் சாமி ரூமு. ஸோ எல்லோரும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. எனக்காக எல்லோரும் எழுந்திரிச்சி அவங்க தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. சரி, நமக்காக அவங்க தூக்கத்தை கெடுக்க வேணாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், மேலே துளசி செடி வாங்கி வச்சுருந்தேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சி துளசி செடிக்கு விளக்கேத்துன மாதிரி இருக்கும். அங்கேயே நம்ம 5 விளக்கு வச்சு பிரம்ம முகூர்த்த சாமி கும்பிட்டுக்கலாம். எங்கே விளக்கு ஏற்றினாலும் நம்ம மனசு நிறைஞ்சு தெய்வத்தை வேண்டுனா நமக்கு அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ காலை 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி துளசி செடிக்கு அந்த மாடியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பெருக்கிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டு 5 விளக்கு ஏற்றி பூ போட்டு விளக்கேற்றி மனசார வேண்டினேன். நான் நினச்சது கண்டிப்பாக நடக்கணும். ஸோ வார வாரம் தான் நான் அதை செய்ய போகிறேன். கடவுள் எந்த எந்த விதத்தில் எனக்கு அனுகிரகம் பண்ணுறாருன்றத பார்ப்போம். மனசார வேண்டியிருக்கேன், கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். நடந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் நான் ஏற்ற போகிறேன். தினமும் நம்மளால் முடியுன்றதை விட தினமும் நமக்கு வீட்டு வேலைகளில் மற்ற வேலைகள் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால தான் வெள்ளிக்கிழமை மட்டும் முதல்ல ட்ரை பண்ணி பார்ப்போம். நடந்துச்சுன்னா ஒரு இன்க்ரீஸ், அதை அடுத்த நாள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யோசித்து வச்சுருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இது வெள்ளிக்கிழமை vlog தான். அன்றைக்கி முடிச்சுட்டு அன்றைக்கான நாள்லாம் எப்படி போச்சுன்றதை பார்க்கலாம் வாங்க. அன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் வரைக்கும் நான் போட்டிருப்பேன் வீடியோ. வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
வெள்ளிக்கிழமைன்றதால சுக்கிரஹோரையில் 6 to 7 முருகருக்கு 6 விளக்கு போட்டுடலான்ட்டு வெற்றிலை தீபம் போடலான்னு போட்டுட்டு இருந்தேன். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தை முடிச்சுட்டு வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு உள்ளே வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு 6 மணிக்கு 6 to 7 விளக்கு சுக்கிரஹோரை விளக்கு ஏற்றிடலான்னு சாமி கும்பிடல, சாமி ரூம். ஏன்னா அதுக்குள்ளே எல்லோரும் எழுந்திரிச்சிருவாங்க இல்லையா? ஸோ தனியாக பிரம்ம முகூர்த்தத்தை விளக்கு ஏற்றிட்டு கீழே வந்து நான் சாமி கும்பிட்டுட்டேன், வழிபாடு பட்டேன், முருகருக்கு ஏற்றினேன். ஸ்கூல் இருக்கிறதுனால பசங்களுக்கு ஸ்கூல் கிச்சன் வேலையும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தான் நான் கிச்சன் வேலையும் பார்க்க போனேன். ஏன்னா நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தம் முடிச்சதுனால சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோம் இல்லையா? ஸோ எனக்கு இவங்க எந்திரிச்ச உடனே நான் அந்த டக்குன்னு அந்த வேலையை பார்க்குறதுக்கு கரெக்டாக இருந்தது. கரெக்டான டைமில் 6 மணிக்கெலாம் நான் விளக்கு ஏற்றிட்டேன். கீழே சாமி பூஜை ரூமில் வந்து நான் விளக்கு ஏற்றிட்டேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு அன்றைக்கி. நம்ம சீக்கிரமாக எழுந்திரிச்சா இந்த வேலையெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அதுவும் காலையில் சாமி கும்பிட்றது ரொம்ப மனசுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அந்த தீபத்தை பார்க்கும்போது அன்றைக்கி நாள் பொழுது நல்லபடியாக இருக்குன்றது ரொம்ப ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக ஒத்துக்கிறேன் நான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணாதீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் அந்தளவுக்கு ட்ரை பண்ணதே கிடையாது. ஆனால் இப்போ தான் நான் ட்ரை பண்ணுறேன். மோஸ்ட்லி நான் காலைல அவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்க மாட்டேன். 5:30 6 o'clock அப்படி தான் நான் எழுந்துக்கிறது என்னோடய டைமிங்கு. அதுக்கேற்ற மாதிரி நான் ஒர்க்கை ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுவேன். அப்படி தான் ப்ளான் பண்ணுவேன். பட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக முடிக்கும்போது ஒரு ஹரிபரியாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். நானும் அப்படியே பரவாயில்ல, நமக்கு லேட்டாக எழுந்திரிச்சாலும் நம்ம கடகடன்னு அந்த வேலையை பார்க்குறோம் அப்படின்ட்டு இருக்கும். ஒன் பை ஒன் சடனாக சடனாக ஒரு ஒரு வேலையும் ரெகுலராக பண்ண வேண்டியதாகவே இருந்துச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிக்கிறதுனால நம்ம டைம் எடுத்து பொறுமையாக எல்லா வேலைகளையும் நம்ம ரிலாக்ஸாக பண்ண டைம் கிடைக்கிது. மீ டைம், நமக்கான டைமும் நமக்கு கிடைக்கிது. ஸோ அதனால சீக்கிரமாக எழுந்துக்கிற பழக்கத்தை நான் இனி கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். விளக்கேற்றி முடித்தாச்சு. சமையலுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ நைட்டு தேய்ச்சி வச்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சிட்ருந்தேன். முதல்ல பால் சூடு பண்ணலான்னு முதல்ல ஃபஸ்ட்டு பால் காய்ச்சியாச்சு. ஒரு பக்கம் பால் காய்ச்சி போட்டாச்சு, ஒரு பக்கம் தண்ணி போட்டாச்சு. குடிக்கிறதுக்கு தண்ணி ரெகுலராக காலைல மார்னிங் எழுந்திரிச்சோடனே சுடு தண்ணி தான் குடிப்பேன். ஸோ தண்ணி ஒரு பக்கம், ஒரு பக்கம் பால் காய்ச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே ரெண்டுமே கொதிக்கிறதுக்குள்ளே நைட்டான வெசல்ஸ்லாம் எடுத்து அடிக்கலான்ட்டு நான் அடுக்கிட்டு இருந்தேன்.
வெசல்ஸ்லாம் அடுக்கி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் இருக்கிற காய்கறிகள், அன்றைக்கி சமைக்க வேண்டிய வேலையெல்லாம் எடுத்துட்டு, அன்றைக்கி அதுக்கான வேலையெல்லாம் எடுத்து காய்கறிலாம் எடுத்து வச்சுட்டு, அதுக்குள்ளே நம்ம செல்லக்குட்டிங்க கேட்ஸுக்கெலாம் போய் பால் பிஸ்கெட்லாம் வச்சுட்டு வந்துட்டு, அவங்க காலைல எழுந்தோடனே பசியாக இருப்பாங்க. அதனால் மாடியில் கொண்டு போய் வச்சுட்டு, அது வரைக்கும் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது, கொஞ்சம் கூட அணையாமல். விளக்கையும் பார்த்துட்டு கீழே வந்து நம்ம அதுக்கான வேலைகளை பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்து காய்கறிலாம் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். சைட் பை சைடு எல்லாம் முடிஞ்சுது. ஒரு பக்கம் ஒலை வச்சுட்டு ஒலைக்கான அரிசியும் போட்டுட்டு காயும் தாளிச்சாச்சு. சமையல் குக்கிங் வேலையும் ஒன்று சைட் பை நடந்துகிட்ருக்கு. எனக்கு கரெக்டாக 7:30க்கெலாம் இந்த வேலை முடிஞ்சிருச்சு. சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு எனக்கு வேலை. 8 o'clockகுள்ளே மொத்த கிச்சனையும் நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். வெசல்ஸ்லாம் தேய்ச்சும் வச்சுட்டேன். ரொம்ப சீக்கிரமாகவே அன்றைக்கி முடிஞ்சதுனால அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ நம்ம எப்படி இருந்தாலும் நமக்கு வீட்டில் இருந்தால் வேலை கண்டிப்பாகவே இருக்கும். அடுத்த வேலை என்ன, நம்ம ட்ரெஸ்ஸிங் கிளாத்து வாஷ் பண்ணுற வேலை தான். ஸோ அதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்ட்டு வச்சிட்ருந்தேன்.